தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளையுடன் நிறைவு. படிவங்களை வழங்காவிட்டால் பெயர் நீக்கப்படும் என எச்சரிக்கை. அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்து முடிவெடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் வழங்கி அதிமுக பொதுக்குழுவில் தீர்மானம். நூறு நாள் வேலை திட்டத்தில் பதினாறு நாட்கள் மட்டுமே வேலை வழங்கி மக்களுக்கு திமுக அரசு துரோகம் செய்துவிட்டதாக அன்புமணி குற்றச்சாட்டு. யுனெஸ்கோ அமைப்பின் கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் தீப ஒளி திருநாள் சேர்க்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியளிப்பதாக பிரதமர் மோடி கருத்து. மின்னணு பணப்பரிமாற்றத்தில் இந்தியாவின் யுபிஐ உலக அளவில் நாற்பத்தி ஒன்பது விழுக்காடு பங்கை கொண்டு முதலிடத்தில் உள்ளதாக பன்னாட்டு நாணய நிதியம் தகவல். திருப்பரங்குன்றம் மலை மீது இருப்பது தீப தூணா அல்லது எல்லைக்கல்லா என்பது குறித்து மாநில தொல்லியல் துறையினர் ஆய்வு. நீலகிரி மாவட்ட கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் குறைந்த விலைக்கு உருளைக்கிழங்கை ஏலம் விடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டம். விருத்தாசலத்தில் பீங்கான் அகல் விளக்குகள் தயாரிக்கும் ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். திருவள்ளூரை அடுத்த தலக்காஞ்சேரியில் மழை நின்று பத்து நாட்களாகியும் முழங்கால் அளவு தேங்கியுள்ள நீர் வடியாததால் மக்கள் கடும் அவதி. நடுவண் அரசின் விதை கொள்கை சட்ட முன்வரைவு நகலை எரித்து திருப்பத்தூர் தேனியில் விவசாயிகள் போராட்டம்.